தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ ஆகாசபத்தி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்கக்கூடிய பதிவு பார்த்திங்கன்னா, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2023 to 2025 வரைக்கும் மீனராசிக்கு. இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து மீனராசிக்கு வெறும் 25% தான் நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு ஜென்ம ராகுவாக வருது, உங்கள் லக்னத்திலே உங்கள் ராசிக்கே அது வருது, அது ஒன்றாம் இடத்துலேயே வந்து உட்காருது. அது அவ்வளவு சிறப்புலாம் இல்லை. 75% உங்களுக்கு வந்து அது பெருசாக நன்மைகள்லாம் நமக்கு செய்யாது. சரிங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, கேது உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கும் வருது. 7ல் கேது இருப்பதுங்கிறது எல்லாரும் அறிஞ்ச விஷயம். அது பெருசாலாம் நம்ம சிறப்பாலாம் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா, கேழு 7ஆம் இடம்ங்கிறது பார்த்திங்கன்னா கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய இடம், உங்களுடைய பார்ட்னரை பற்றி குறிக்கக்கூடிய, உங்களோட தொழில் கூட உங்கள் தொழில் பார்ட்னரை பற்றி சொல்லக்கூடிய இடம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் அதில் இருக்குது. அதில் போய் ஞானக்காரகனான கேது போய் கோச்சாரத்தில் உட்கார்றதுங்கிறது நம்ம பெருசாலாம் சிறப்புலாம் நம்ம சொல்ல முடியாது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். விவாகரத்து வரைக்கும் அது இழுத்து கொண்டு போய் விடும். உங்கள் நேரத்துக்கு உங்கள் சுற்றி உள்ளவனே எவனாவது இழுத்து விட்டு வேடிக்கை பார்ப்பான். அதனால் கொஞ்சம் பொறுமையாக கையாளுங்க கணவன் மனைவி பிரச்சனையை. ஆமாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, கூட உள்ள பார்ட்னர்ஷிப்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. புதுசாக ஏதாவது செய்ய போகிறீங்கன்னா, பார்ட்னர்ஷிப்பை நம்பி நீங்கள் போகிறீங்கன்னா உங்களுடைய பங்களிப்பு, உங்களுடைய மேற்பார்வையில் எல்லாம் உங்களால் செய்ய முடியும்னா மட்டும் பார்ட்னர்ஷிப் போங்க. இல்லை இல்லை நான் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுவேன், எல்லாமே அவன் தான் பார்த்துக்குவான்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. கையை விட்டு போனாலும் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா ஜென்ம ராகு இது என்ன செய்யும் அப்படின்னா மன உளைச்சலை உண்டு பண்ணும், சரியான தூக்கத்தை கொடுக்காது. தேக ஆரோக்கியத்தில் ஹெல்த் வைஸில் வந்து பயங்கர தொந்தரவு பண்ணும். என்னன்னே தெரியாது, ஏதாவது ஒன்று குணக்கும். வண்டி வாகனங்களில் நம்ம ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். விபத்துக்கள் உண்டாகக்கூடிய காலகட்டம் இது. சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா, வேலைப்பளு ரொம்ப அதிகரிக்கும், டென்ஷன் ஆகும், ப்ரெஷர் இருக்கும். அதில் வந்து நிறைய சிக்கல்களை உண்டு பண்ணும். உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களுடைய நீங்கள் செஞ்சு வச்சுருப்பீங்க, அவங்க பேர் வாங்கிட்டு போயிடுவாங்க. கூட உள்ளவங்கள்ட்ட கவனமாக இருங்க. ஷேர் மார்க்கெட்டில் வந்து முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப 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 கவனம். உங்களுக்கு அதை பற்றி நல்லா தெரிஞ்சிருந்தால் கூட நேரம் இப்போது உங்களுக்கு கை கொடுக்குமானா பெரிய லெவலில் கை கொடுக்காது. நீங்கள் ஆரம்பத்துலேருந்து பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, புதிதாக உள்ளே போகிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆரம்பத்தில் உள்ளவங்களுக்கே ஓரளவுக்கு உங்களுக்கு அடபடாமல் இருக்கும். என்னடா எந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணால் எல்லாம் ஒரு மாதிரி இருக்கே, டவுன் ஆகிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரும்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, உங்கள் மனசில் நமக்கு யாரும் எதுவும் செஞ்சிருப்பாங்களோங்கிற எண்ணம்லாம் உங்களுக்குள்ளே எழும். ஒரு பய உணர்வு வரும். நம்ம என்ன செய்ய போகிறோம், வாழ்க்கையை பற்றின பய உணர்வுலாம் கடுமையாக வரும். இந்த காலகட்டத்தில் இது உண்டு பண்ணும். சரிங்களா? தொழிலில் முடக்கத்தை உண்டு பண்ணும். 1000 ரூபா வருமானம் வந்தக்கூடிய இடத்துல அது இப்போ 500 ரூபா மாறும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கமிட்மெண்ட் வச்சுருப்பீங்க. பொருளாதார சிக்கலை உண்டு பண்ணும். கடன் நெருக்கடியை வந்து அதிகப்படுத்தும். இந்த மாதிரியான ஒரு காலகட்டங்கள் தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து உங்களுக்கு இருக்குது. நீங்கள் கட்டாயம் பரிகாரம் பண்ணியே ஆகணும் உங்களுக்கு. சரிங்களா? இதில் உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், மீன ராசிலேயோ கன்னி ராசிலேயோ ரெண்டு இடங்கள்லையும் சூரியனோ, நல்லதுங்க, சூரியன், சரிங்களா, ராகு கேது. ஏன்னா மீனராசியில் தான் சந்திரன் சஞ்சாரம் போய் தான் அது உங்கள் மீனராசின்னு நம்ம சொல்கிறோம். அதனால தான் நான் சந்திரனை சொல்லலை. ஆனால் சந்திரனை அதில் படுற ஒளி பொருந்திய கிரகங்கள் வந்து சந்திரனும் சூரியனும். ஸோ சந்திரனை வச்சு தான் உங்கள் ராசி இதுவே நம்ம குறிப்பிட்றதுனால நான் அந்த கிரகத்தை சொல்லலை. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இவ்வளோ தூரம் அந்த பலனை சொல்லிகிட்டு இருக்கோம். சூரியன், சனி, ராகு, கேது இந்த நாளும் மீனராசிலேயோ கன்னிராசிலேயோ உங்களுக்கு இருக்குமானால் உங்கள் சொந்த ஜாதகத்தில் நான் மேற் சொன்ன பலன்கள்லாம் 100% நடக்கும். ரொம்ப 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 கவனமாக இருங்க. சரிங்களா? உங்களுடைய தாயாருக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய காலகட்டங்கள் இது. அவங்களையும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. பெற்றோர்களை கவனமாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? நான் இப்போ சொல்லக்கூடிய பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. இது ஓரளவுக்கு உங்களுக்கு பாதுகாப்பு கவசமாக இருந்து உங்களை பாதுகாக்கும். நான் முழுசாக மாறிடும்லாம் நான் சொல்ல மாட்டேன். அதெல்லாம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை நான் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கான தனிப்பலன் என்னன்னு நம்மளால் சொல்ல முடியும். இது பொதுவாக நீங்கள் இதை செஞ்சுக்கோங்க, ஓரளவுக்கு உங்களுக்கு பாதுகாப்பு தரும். சரிங்களா? துர்க்கை அம்மன் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 நீங்கள் இதை பண்ணணும். துர்க்கைக்கு நீங்கள் வழிபாடு பண்ணணும். ஒரு செவ்வரளி மாலை போட்டு துர்க்கையை நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணணும். சிவன் கோயிலில் இருக்குது விஷ்ணு துர்க்கை, அதைத்தான் நீங்கள் வழிபாடு பண்ணணும். அது மாதிரி சிவதுர்க்கைன்னு சொல்லக்கூடிய துர்க்கை அம்மன் தனியாக இருக்கக்கூடிய சன்னதியாக இருந்தால் ரொம்ப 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 நல்லது. துர்க்கை தனியாக துர்க்கை கோயில்னு இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் ரொம்ப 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 நல்லது. ஏன்னா ரொம்ப பவர்ஃபுல். அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். அங்கே போய் நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் அந்த ராகு காலத்தில் நீங்கள் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு அபரீதமான பலனை தரும். ரெண்டாவது, சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவருக்கும் போய் நீங்கள் வழிபாடு பண்ணணும் இந்த ராகு காலத்தில். இந்த ரெண்டு வழிபாடுமே உங்களுக்கு என்ன செய்யும் கேட்டிங்கன்னா நல்ல ஒரு பலனை தரும். சரிங்களா? ஏழை மக்களுக்கு மருத்துவ உதவி ஏதாவது செய்யுங்க. அது உங்களுக்கு வந்து அந்த நேர பலன்களை மாற்றும். சரிங்களா? கருட வழிபாடு பண்ணுங்கள். கருடன் வழிபாடுன்னா பெருமாள் கோயிலில் கருடர் இருப்பார். கருடர் சன்னதியில் போய் நெய் விளக்கு ஏற்றுங்க. அதுவும் உங்களுக்கு என்ன செய்யும், பாதுகாப்பு தரும். சரிங்களா? ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம், கவனமாக இருங்க. சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.